வணக்கம் நண்பா, எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நம்ம ரெண்டு வகையான ஜிபிஎஸ்ஸை வச்சு எதை யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இதில் கம்ப்ளீட்டாக இருக்கும். இது வந்து Lowrance Hook reveal, இது வந்து ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ். ரெண்டோட ரேஞ்சுமே நாற்பதாயிரம் ரூபாய் கிட்ட, நாற்பது நாற்பத்தொன்று முப்பத்தெட்டுலேருந்து நாற்பதுக்குள்ளே இந்த செட் இருக்கும். இது வந்து ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டுக்குள்ளே இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரே ப்ரைஸில் இருக்கிறனால எந்த ஜிபிஎஸ்ஸை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கான இந்த வீடியோ தான். ஸோ ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து மீனவர் இல்லாமல் வேறு யாருக்காவது வந்துச்சுன்னா தயவு செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மீனவருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளும் ஒரு நாலு வருஷமாக மீனவர்களுக்காக இந்த வீடியோக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். பட் இதுவரையும் நமக்குன்னு எந்த ஒரு ரீச்சுமே கிடச்சதில்லை. ஸோ நீங்களும் ஏதாவது சப்போர்ட் பண்ணால் தான் நமக்குமே ஒரு ஆர்வம் வரும், ஸோ இந்த வீடியோ கொடுக்கலாம், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு உங்களுக்கான ஒரு சேனல் தான் இந்த சேனல். அது மட்டும் இல்லாமல் வீடியோஸ் எதுவுமே பார்க்காம டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் வந்துட்டு எது பெற்றுன்னு சொல்லிட்டு கேட்குறீங்கல்ல. ஸோ ஜஸ்ட்டு வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு புரியாத பட்சத்தில் வந்து கேளுங்க. டேரெக்டாக கேட்கும்போது அப்போ நான் வீடியோ போடுறதுக்கான ஒரு பிரயோஜனமே இருக்காது. ஓகேங்களா? எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், நம்ம போடுற வீடியோவை எல்லாருமே பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ அதே மாதிரி தான் நமக்கும் நம்ம சேனல் எப்போதுமே ரீச் ஆனதே கிடையாது நாலு வருஷத்தில். ஸோ இனிமையாவது ரீச் ஆகிறதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இது வந்து Lowrance Hook reveal five S S, இது வந்து Garmin ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ். இதுலேயும் ஜிபிஎஸ், மேப், ஃபிஷ் ஃபைண்டர் மூணுமே இருக்குது. இந்த ஜிபிஎஸ்லேயுமே சேம் அந்த மூணுமே இருக்குது, G P S, map, fish finder. So இது இருக்கிறனால எதை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு சொல்கிற ஒரு கன்ஃபியூஷனில் நம்ம மக்கள் வந்து இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்லேருந்து போயிடுவோம். ஃபஸ்ட்டாக ஃபிஷ் ஃபைண்டர்லேருந்து போவோம். ஏன்னா ஃபிஷ் ஃபைண்டர் தான் இப்போ வந்து முக்கியமான ஒரு ஃபங்க்ஷனாக இருக்குது. எல்லாருமே கை ஜிபிஎஸ் அது இதுன்னு வச்சுருக்காங்க. பட் எல்லாருக்குமே ஃபிஷ் ஃபைண்டரோட கிளாரிட்டி வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் வந்து ஒரு நூறு பாகத்துக்குள்ளே போக போகிறேன். அதாவது ஐம்பதுலேருந்து நூறு பாகம், இல்லை நூறுலேருந்து நூற்றம்பது பாகம், இந்த மாதிரி அதிக ரேஞ்சில் போகிறவங்க இந்த ரெண்டு ஜிபிஎஸ் எதுனாலும் செலக்ட் பண்ணலாம். ஆனால் அதுக்குள்ளே கிளாரிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறதான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு நூறு பாகத்துக்குள்ளே மீன் பிடிக்க போகிறீங்க. எனக்கு வந்து கீழே இருக்கிற இன்ஃபர்மேஷன் ரொம்ப கிளியராக தெரியணும், எனக்கு வந்து நல்ல கிளாரிட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் தாராளமாக Lowrance Hook reveal select பண்ணலாம். என்ன ரீசன்னா உங்களுக்கு Lowrance Hook ரிவீலில் தெரியுதுங்களா, டவுன் ஸ்கேன் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த டவுன் ஸ்கேன் இருக்கிறனால உங்களால் ரொம்பவே கிளாரிட்டியாக உங்களுக்கு இன்ஃபர்மேஷனை வந்து பார்க்க முடியும். நான் ஜஸ்ட் உங்களுக்கு சிமுலேட்டர் ஆன் பண்ணிவிட்டு காட்டுறேன் அந்த டவுன் ஸ்கேனோட அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் கடல் மேலே இருக்கும்போது இதெல்லாம் ஆன் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் நான் டெமோ மோடுக்காக உங்களுக்கு ஆன் பண்ணியிருக்கேன். ஸோ டவுன் ஸ்கேன்னு சொல்கிறது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன், அதாவது கீழே இருக்கிற இன்ஃபர்மேஷனை ரொம்ப கிளாரிட்டியாக எடுத்து கொடுக்கும். தெரியுதுங்களா? உங்களுக்கு வந்து தரப்பகுதியாக இருக்கட்டும், இல்லை அதில் வர்ற மீன்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நல்ல ஒரு கிளாரிட்டியில் எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் டவுன் ஸ்கேனை வந்து யூஸ் பண்ணுறோம். இதுவே நீங்கள் இந்த ஜிபிஎஸ் வாங்குறீங்கன்னு வைங்களேன், ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ட்ரெடிஷ்னலும் சிர்க் ஃப்ரீக்வன்சி மட்டும்தான் வரும், உங்களுக்கு டவுன் ஸ்கேன் வராது. ஸோ நீங்கள் என்ன, நான் வாங்கிட்டேன், ஆனால் எனக்கு வந்து இதுக்குள்ளே போய் பார்த்தேன்னா எதுக்கு வந்து பேஜில் லாக்கில் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி சில பேர் கேட்பீங்க. தெரியுதுங்களா? ஒன்று ரெண்டு இந்த மாதிரி டவுன் ஸ்கேன் வந்து எனக்கு ஆஃபில் இருக்கலாம், அதுக்கான டிரான்ஸ்டியூசர் போடணும். அந்த டிரான்ஸ்டியூசர் இல்லாமல் இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி ரெண்டுக்குள்ளே வரும். பட் இந்த ஜிபிஎஸ் எப்படின்னா உங்களுக்கு வாங்கும் போதே டவுன் ஸ்கேன் டிரான்ஸ்டியூசரோட வந்துடும். பட் அதையுமே பார்த்து வாங்கணும். நீங்கள் த சும்மா போயிட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா தெரியாமல் உங்களுக்குமே அதில் டூ எல் ஃப்ரீக்வன்சி டிரான்ஸ்டியூசர் போட்டு தரலாம். ஸோ அதுக்காக தான் நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ண சொல்கிறேன். நான் வந்து ஒவ்வொரு ஆளுக்குமே ஜிபிஎஸ் சொல்லும் போது இந்த ஜிபிஎஸ் இவ்வளோ தூரம் போகும், இந்த தொழிலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், இவ்வளோ பாகத்துக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லி நம்ம கொடுக்குறோம். ஸோ அதுக்காக தான் எப்போதுமே ஒரு ஜிபிஎஸ் வாங்க போகிறீங்கன்னா நம்மள்ட்ட கேளுங்க. நான் வந்து அது வந்து காசு வாங்கிட்டுலாம் பண்ணலை, இப்போதைக்கு ஃப்ரீயாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அது நம்ம மீனவர்களுக்காக ஒரு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, அதுக்காக தான் இந்த வீடியோவுமே கொடுக்குறோம். இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு தனியாக ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடும், இந்த ஜிபிஎஸ் நம்ம வாங்கலாம் அப்படின்னு. ஏன்னா இதில் வந்து டவுன் ஸ்கேன் இருக்கிறனால தாராளமாக அந்த மாதிரி செலக்ட் பண்ணுறவங்க இந்த ஜிபிஎஸை வந்து செலக்ட் பண்ணலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. உங்களுக்கு அதே ரேட்டுக்குள்ளே டவுன் ஸ்கேன் டிரான்ஸ்டியூசரோட வந்துடும். இதுவே இதுக்கு நீங்கள் வாங்கணும்னா அதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தனியாக ஒரு டிரான்ஸ்டியூசர் வாங்கணும் ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸுக்கு. பட் இதுக்கு வாங்க தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் ஃபிஷ் ஃபைண்டரோட இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு இந்த ஜிபிஎஸ்ல கிளாரிட்டி கூட இருக்கும். அதாவது கார்மினை கம்பேர் பண்ணும்போது ஐ லாரன்ஸில் வந்து உங்களுக்கு ஃபிஷ் ஃபைண்டரோட இன்ஃபர்மேஷன், இப்போ வந்து ஒரு மீன் கூட்டம் வருது, இந்த டிரான்ஸ்டியூசரில் கண்டுபிடிக்க முடியலைன்னா இந்த டிரான்ஸ்டியூசர் கண்டுபிடிக்கும். அவ்வளவு கிளாரிட்டியாக இருக்கிறது தான் லாரன்ஸ் ஹூக் ரிவீல். ஓகேங்களா? ஸோ ஃபிஷ் ஃபைண்டரை பொறுத்தவரை எதை எதை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய்க்குள்ளே எனக்கு வந்து ஃபிஷ் ஃபைண்டர் தான் ரொம்ப முக்கியம், புதுசாக ட்ரை பண்ணணும்னா நீங்கள் இந்த ஜிபிஎஸ் பக்கமே போகாதீங்க. இந்த ஜிபிஎஸ்ஸை கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். அவ்வளோ கிளாரிட்டியாக உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷனை எடுத்து கொடுக்கும். நம்பி வாங்கலாம். உங்களுக்கு நார்மல் ஃப்ரீக்வன்சி வந்துடும், டவுன் ஸ்கேனும் வந்துடும். அதனால உங்களுக்கு அந்த ப்ரைஸில் ஒர்த்தான ஒரு ஜிபிஎஸ்ஸாக இந்த ஜிபிஎஸ் இருக்கும். அதுவே இந்த ஜிபிஎஸ் எடுக்கும்போது உங்களுக்கு நார்மல் ட்ரெடிஷ்னல் அது எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பாகம் வரைய போகிறதுக்குமே நல்ல பெட்டராக இருக்கும். என்னென்னா இதில் வந்து டவுன் இமேஜ், அதாவது அந்த கிளியர் வியூ வந்து வராது உங்களுக்கு டிரான்ஸ்டியூசர் போடலைன்னா. ஓகேங்களா? இப்போ ஃபிஷ் ஃபைண்டரில் கிளாரிட்டியாக இருப்பீங்க, எது எடுக்கலாம் அப்படின்னு. அடுத்து நம்ம வந்து மேப்புக்கு வருவோம். மேப்புக்கு வந்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ் முக்கியம். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஒரு மேப்பை சம்மந்தப்படுத்தி தான் நான் தொழிலே பார்க்க போகிறேன், எனக்கு வந்து மேப் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக நீங்கள் வந்து ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ் தான் போகணும். என்ன ரீசன்னா உங்களுக்கு அதில் வந்து மேப் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். தெரியுதுங்களா? ஸோ இந்த இதில் வந்து மேப் உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும். பட் லாரன்ஸில் வந்து உங்களுக்கு மேப் வந்து ஃப்ரீயாக வராது. அது நம்ம தனியாக அமௌண்ட்டு கட்டி தான் வாங்குற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து பேஸ் மேப் மட்டும்தான் வரும். உங்களுக்கு ஃபுல் மேப் வந்து லாரன்ஸ் ஹூக் ரிவீலில் வராது. அதனால நீங்கள் வந்து எனக்கு மேப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ் எடுக்கலாம். பட் இதில் மேப்பு வராதே அப்படின்னு சொல்லலாம் நினைக்க வேணாம். இதில் வந்து பேஸ் மேப் வந்து உங்களுக்கு வந்துடும். தெரியுதுங்களா உங்களுக்கு கோடு எல்லாம்? ஸோ இந்த மாதிரி பேஸ் மேப் வந்து உங்களுக்கு வந்துடும் தாராளமாக. உங்களுக்கு ஃபுல் மேப் தான் வராது. ஆனால் பேஸ் மேப் வந்து உங்களுக்கு ஒரு ஏரியாவுக்கு உங்களுக்கு பார்டரு அந்த மாதிரிலாம் எல்லா டீட்டெயிலையும் அவங்க வந்து கொடுத்துருவாங்க. பட் கம்ப்ளீட் மேப்போட இன்ஃபர்மேஷன் வராது.
அதுக்கு நீங்கள் மேப் தனியாக தான் வாங்கி ஆகணும். இல்லை எனக்கு மேப்பு முக்கியம் இல்லைன்னு சொல்கிறவங்க தாராளமாக இந்த ஜிபிஎஸ்ஸை வந்து வாங்கலாம். அதாவது லாரன்ஸ் ஹூக் ரிவீல வாங்கலாம். உங்களுக்கு ஃபிஷ் ஃபைண்டர் ரொம்பவே பக்காவாக இருக்கும். அதுவே ஐநூற்றி எண்பத்தஞ்சு எனக்கு மேப் ரொம்ப முக்கியம், ஃபிஷ் ஃபைண்டர் முக்கியம், ரெண்டுமே தாராளமாக எனக்கு தேவைன்னா நீங்கள் ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ் தான் வாங்கணும். இது வாங்க முடியாது. ஏன்னா இதுக்கு மேப்புக்கு தனியாக காசு கொடுத்து தான் வாங்கணும். அந்த சப்போர்ட்டும் வந்து ஈஸியாக கிடச்சிடாது, கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான் அதை வாங்குறதுக்கு. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு மேப்புக்கும் ஃபிஷ் ஃபைண்டருக்கும் இருக்கிற ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். அடுத்து வந்து இந்த ஜிபிஎஸ்ஸை பற்றின இன்ஃபர்மேஷன், அதாவது ஜிபிஎஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயும் ஒரு முக்கியமான தகவல் இருக்குது. அதனால கண்டினியூவாக இந்த வீடியோ பாருங்க. இந்த ஜிபிஎஸ்ஸை பொறுத்தவரை உங்களுக்கு எப்படின்னா, மார்க்கை நீங்கள் பதிஞ்சிட்டு அந்த மார்க்கை நீங்கள் என்ட்ரு பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்த மார்க்கு இதில் வந்து காம்பஸில் விழாது. அதாவது இதில் உங்களுக்கு ரவுண்ட் காம்பஸ் இருக்குதுங்களா, இந்த காம்பஸ் மாதிரி இதில் ரவுண்ட் காம்பஸ் வராது, வெறும் ஸ்கேல் காம்பஸ் மட்டும்தான் வரும். இல்லை எனக்கு வந்து ஸ்கேல் காம்பஸே பார்க்க தெரியாது, எனக்கு ரவுண்ட் காம்பஸ் கம்ப்ளீட்டாக வேணும்னா நீங்கள் இந்த ஜிபிஎஸ் எடுக்கவே முடியாது, இந்த ஜிபிஎஸ் மட்டும்தான் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜிபிஎஸ்ல ஸ்டோரேஜ் கூட உங்களுக்கு பன்னிரெண்டாயிரம் மார்க் வரைய இந்த ஜிபிஎஸ்ல பதிஞ்சுக்கலாம். இதில் வந்து வெறும் மூவாயிரம் மார்க்கு கிட்ட தான் பதிய முடியும். பட் இதில் ஸ்டோரேஜ் கூட அது மாதிரி ரெண்டு மெமரி கார்டு இருக்குது. ஸோ ரெண்டு மெமரி கார்டு இருக்கே அப்படின்னு சொல்லலாம் இந்த ஜிபிஎஸ்லாம் வாங்க வேண்டாம். ரெண்டு மெமரி கார்டு நமக்கு யூஸே கிடையாது. ஒரு ஜிபிஎஸ் ஒரு மெமரி கார்டு இருந்தாவே போதும். அந்த மெமரி கார்டே நமக்கு தேவையான மேப்பையுமே மார்க் எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணுறதுக்கு போதுமான அளவாக இருக்கும். ஓகேங்களா? எனக்கு வந்து ரவுண்ட் காம்பஸ் தேவையில்லை, ஃபிஷ் ஃபைண்டர் ரொம்ப ரொம்ப முக்கியம், மேப்பு ஓரளவு இருந்தால் போதும், பெட்ரா நல்லா கிளாரிட்டியாக பார்க்கணும்னு நினைக்கிறேன்னா நீங்கள் இந்த ஜிபிஎஸ்ஸை வாங்கலாம். இதை விட ப்ரைஸ் இது கம்மி தான். உங்களுக்கு இந்த ஜிபிஎஸ் மார்க்கெட்டில் என்ன ரேட்டில் கிடைக்குதோ அதை விட ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா இந்த ஜிபிஎஸ் கம்மியாக தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜிபிஎஸ்ல கிளியர் வியூ இருக்குது, டிரான்ஸ்டியூசர் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும், இன்ஃபர்மேஷனை நல்லா எடுத்து கொடுக்கும். பட் ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ் உங்களுக்கு எப்படின்னா எனக்கு வந்து ஜிபிஎஸும் ரவுண்ட் காம்பஸ் வேணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு மேப்பும் பெட்டராக வேணும், ஃபிஷ் பெயிண்ட்டும் ஒரு ஓரளவு நல்லா இருந்தால் போதும், நல்லா இன்ஃபர்மேஷனை ரொம்ப கிளாரிட்டியாக இல்லைனாலும் ஒரு முக்கால்வாசி எடுத்து கொடுத்தா போதும்னு சொல்கிறவங்க ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ்ஸை எடுக்கலாம். ஏன்னா இதில் உங்களுக்கு மூணுமே வந்துடுது, உங்களுக்கு தெரியுதுங்களா? ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா கிடச்சிருக்கும், எது நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், ஃபிஷ் பெயிண்டர் மட்டும்தான் முக்கியம். ஒரு ஐம்பதுலேருந்து நூறு இல்லை நூற்றம்பது பாகத்துக்குள்ளே பார்க்குறேன், எனக்கு வந்து டவுன் இமேஜ் பாறைகள் எல்லாம் ரொம்ப கிளாரிட்டியாக தெரியணும்னா இந்த ஜிபிஎஸ்ஸை எடுத்துருங்க, அதாவது லாரன்ஸ் ஹூக் ரிவீல் எடுத்துருங்க. ஸோ இந்த கார்மின் ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ் மற்ற மூணுமே தேவை, எனக்கு ஓரளவு இருந்தால் போதும்னு சொன்னீங்கன்னா அதை எடுத்துக்கலாம் ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ்ஸை. இப்போ இந்த வீடியோ மூலியமாக ஒரு சின்ன கிளாரிட்டியாக கிடச்சிருக்கும், எந்தெந்த ஜிபிஎஸ்ஸை யார் செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுவரைய உங்களை நேரத்தை செலவழித்து இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்களுக்கு இந்த ரெண்டு ஜிபிஎஸ் எது வேணும்னாலும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரான eight six one zero four zero four double nine எயிட்டுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அவங்களுக்கு நான் பெட்டரான ப்ரைஸில் வந்து உங்களுக்கு பண்ணித்தரேன். ஓகேங்களா?